இந்த கதையோட ஆரம்பத்திலேயே செல்லம்மாள் இறந்து போயிடுறாங்க. உற்றார் உறவினர் யாருமே இல்லாம பட்டணத்துல அவங்க இறந்து போறாங்க. கையில இருந்த தவிட்டு முடிப்ப கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு செல்லம்மாளாக இருந்த அந்த உடம்பையே பார்த்துட்டு இருக்காரு பிரம்மநாயகம் பிள்ளை. அரைக்கண் போல திறந்திருந்த செல்லம்மாவின் இமைகளை மூடி விட்டுட்டு இங்கும் அங்குமா வசமிழுந்து கிடந்த கைகளை எடுத்து நெஞ்சின் மேல மடித்து வைக்கிறாரு. கோணி இருந்த இடது காலை நிமிர்த்தி சேர்த்து வைத்து கிடத்துறாரு. வாய் கொஞ்சம் திறந்து இருக்கு, அதையும் மூடுறாரு. செல்லம்மாள் இறந்து விட்டாள் அப்படின்ற உள்மன உணர்ச்சி இருந்ததே ஒழிய ஸ்பரிசத்துல அவருக்கு புலப்படவே இல்லை. ஏன்னா மூச்சு அப்பதான் அடங்கி இருக்கு. கழுத்துல இருக்கிற ஒரு பெரிய பலுவை இறக்கி ஆசுவாசப்படுத்துறது போல தன்னோட மனசுல இருக்கிற பெரிய பலுவை இறக்கி வச்சது போல உணர்றாரு பிரம்மநாயகம் பிள்ளை. இந்த மரணம் அவரை நிலைகுலைய செய்யாம தன் மனைவியாக இருந்த ஒரு ஜென்மத்துக்கு துன்ப சுமை குறைந்து விட்டதா நிம்மதி அடைகிறாரு. இந்த மரணத்தை பார்த்து அவர் பயப்படாம மனதை பக்குவப்படுத்திக்கிறாரு. அதனால அவரை பந்தபாசம் இல்லாதவர்னு நினைக்க கூடாது. வறுமை, நோய், சாவு இந்த மூன்றையும் பார்த்து வளர்ந்தவர் தான் பிரம்மநாயகம். அவர் வாழ்வின் மேடு பள்ளங்களை பார்த்து தான் வாழ்கிறார். அவர் ஏறும் சிறு சிறு மேடுகள் யாவும் படிப்படியே இறங்கும் பள்ளங்களாகவே இருக்கு. வருஷந்தோறும் பட்டினி கிடக்காம பார்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு வம்ச விருத்தி உடையவர் தான் பிள்ளையோட தந்தை. பிரம்மநாயகம் பிள்ளை நான்காவது குழந்தை. சின்ன வயசுல அவர் நல்லா படிச்சதால மற்ற குழந்தைகளை கையெழுத்து போடுற வரைக்கும் படிக்க வச்சுட்டு இவரை கொஞ்சம் மேல படிக்க வச்சிருக்காரு இவரோட தகப்பனார். அதே சமயத்துல அதிகமாகவும் அவரால் படிக்க வைக்க முடியல. ஏதோ இவ்வளவு மைல் தூரம் வந்தும் பட்டினி கிடக்காம சம்பாதிக்கிற அளவுக்கு மட்டும் படிக்க வச்சிருக்காரு. செல்லம்மாளை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவரோட தகப்பனார் காலமாயிடுறாரு. சொத்து பாகப்பட்டு அதை விற்று கடனை அடைக்கிறாரு மூத்த சகோதரன். அதனால செல்லம்மாளை சென்னைக்கு அழைச்சிட்டு பிழைப்பு தேடி வராரு பிரம்மநாயகம். சென்னை அவருக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை கொடுத்து அக்னி பரீட்சை செய்யுது. செல்லம்மாளுக்கு உடம்பு நைந்து விட்டது. அதனால நிம்மதி இல்லாத வாழ்வை கொடுத்து சோதிக்கிறாங்க. மனதால இல்ல, உடம்பால. பிரம்மநாயகம் ஒரு ஜவுளி கடையில வேலை பார்க்கறாரு. இரண்டு பேர் சாப்பிடும் அளவுக்கு தான் அவருக்கு சம்பளம் கிடைக்குது. அந்த சம்பள பணம் பாதிய செல்லம்மாவுடைய வியாதி தின்னு தீர்க்கிறது மட்டும் இல்லாம கடன்ற பெயர்ல வெளியவும் படருது. அவருடைய மனசுல இருக்கிற தொல்லைகள் எல்லாமே முதல்ல ரணமாகி அதுக்கப்புறம் ஆறி மறுத்து போன வடுவாகுது. அவருக்கு சம்பள தேதின்னு ஒண்ணு கிடையாது. ஏன்னா அப்பப்போ தேவையானது போது வாங்கிக்கிறது தான் சம்பிரதாயம். தன்னோட தேவைகளை முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு முதலாளியோட மனசை பக்குவப்படுத்துற மாதிரி நடந்துக்குவாரு. அதுக்கு பிறகு தினமும் இடைவிடாம கேட்டு கேட்டு கிடைக்காத நேரத்துல அவருக்கு நிதானம் கொஞ்சம் குறைஞ்சுதான் போகும். இந்த மாதிரியான நேரத்துல தான் முதலாளி சம்பள பணத்தை அவருக்கு தருவாரு. அவரும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புவாரு.
ஒரு காரியத்துக்காக வாங்குற சம்பளத்தை அத்தியாவசியமா முளைச்ச இன்னொன்னுத்துக்காக செலவு பண்ணிட்டு பாம்பு தன்னோட வாலை தானே விழுங்குற மாதிரி சாதுரியத்தோட நடந்துக்குவாரு. தன்னோட தேவைகளை தவணை முறையாகவே உபயோகப்படுத்திக்குவாரு பிரம்மநாயகம். இடைவிடாத மன உளைச்சலும் பட்டினியும் சேர்ந்து செல்லம்மாவை அடிக்கடி படுக்க வச்சிடும். காலையில பாக்குற ஆரோக்கியம் சாயந்தரம் இருக்காது. அதனால நகரோட எல்லையை கடந்து கலகலப்பு கொஞ்சம் குறைவா இருக்கிற மின்சார வசதியே இல்லாத இடத்துல வசித்து வராரு பிரம்மநாயகம். காலை உணவை முடிச்சுக்கிட்டு மதிய உணவை எடுத்துக்கிட்டு தான் வேலை பார்க்குற ஜவுளி கடைக்கு கால்நடையாகவே நடந்து வந்துருவாரு. அதுக்கப்புறம் நல்லா இருட்டியதுக்கு பிறகுதான் வீடு வந்து சேருவாரு. அப்படி வீடு வந்து சேரும்போது வீடு இருட்டி வெளிவாச கதவு தாழிடாம வெறுமையா சாத்தி வச்சிருந்தா அவர் கை கால் முகம் கழுவிட்டு அடுப்பு மூட்டினாதான் இரண்டு ஜீவன்கள் சாப்பிட முடியும். அவர் வீட்டுக்கு வரும் தருவாயில அங்க உள்ள எல்லா கடைகளும் மூடி இருந்தா வீட்டுல உள்ளதை வச்சுதான் சாப்பிட வேணும். சில சமயங்கள்ல வீட்டுல வெறும் காலியான பாத்திரங்கள் மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரியான நேரங்கள்ல நிதானம் குறையாம வெந்நீர் வச்சாவது தன்னோட மனைவிக்கு கொடுப்பாரு பிரம்மநாயகம். இப்படியே பத்து வருஷங்களை சென்னையில கழிக்கிறாரு. ஒரு சில சமயங்கள்ல ஊருக்கு போயிடலாமா அப்படின்ற எண்ணம் தோணும். அடுத்த நிமிடமே அந்த எண்ணத்தை சக்தியின்மை காரணத்தால மாத்திக்குவாரு. ஒருவேளை அங்க போய் என்ன பண்றது அப்படின்ற பயமும் அவருடைய எண்ணத்துக்கு தடையா வந்து நிற்கும். அதோ அங்கே கிடத்தி இருக்கிற அந்த சடலத்துல மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்துல ஊருக்கு போவதில் உள்ள சுகங்களை பற்றி பேசியும் இருக்கிறார். செல்லம்மா அதை கேட்டு உற்சாக மிகுதியில தன்னோட வறண்ட உதடுகள்ல கலுக்கென்று சிரித்து வெடிப்பு உண்டு பண்ணி கொள்ளுவாங்க. ஊருக்கு போவதை பற்றிய பேச்சு ரெண்டு பேருக்குமே தற்சமய பிரச்சனைகளை மறக்க சௌகரியமான போதை தரும் கஞ்சா மருந்தாக உபயோகப்பட்டு வந்தது. அன்றைக்கு அதிகாலையிலேயே பழஞ்சோற்று முட்டையுடன் நடப்படியை தாண்டுகிறார் பிள்ளை. அப்பொழுது செல்லம்மாவால் எழுந்து நடமாட முடியுது. கையில உமிக்கறி சாம்பலை எடுத்துக்கிட்டு புழக்கடைக்கு போறாங்க. அவருக்கு பிரியமான காண துவையலும் ஒரு புளியிட்ட கறியும் வைக்க போவதாக சொல்றாங்க. இன்னைக்கு தான் சித்த தலை தூக்கி நடமாடுத, வீணா உடம்ப அலட்டிக்கிடாத அப்படின்னு தன்னோட மனைவியை எச்சரித்து விட்டு நிலப்படியை தாண்டி கதவை சாத்திட்டு தெருவில் இறங்கி நடக்கிறாரு. அன்று வழிநெடுக அவரோட மனசு செல்லம்மாளின் அபிலாசைகளை சுற்றி சுற்றியே வட்டம் போட்டுட்டு போகுது. செல்லம்மாள் பேசிட்டு இருக்கும் பொழுது, அதாவது முந்தைய நாள் இரவு நெஞ்சு வலிக்கு ஒற்றிடமிட்டு கொண்டிருந்த போது, வருகின்ற பொங்கலுக்கு வீட்டு அரிசி சாப்பிட வேணும், ஊருக்கு ஒருக்கா போய் போட்டு வரலாம், வரும்போது நெல்லிக்காய் அடையும் ஒரு படி முறுக்கு வத்தலும் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. பேச்சுல வார்த்தைகள் ரொம்பவே மேன்மை உள்ளதா இருக்கு. அதை விட அவர் புளிப்பால் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம், அல்லது பிரம்ம வித்தைகள் கத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் அவருக்கு சுலபமானதாக இருந்திருக்கும். அதுக்கு என்ன, பார்த்து கொள்வோமே, இன்னும் புரட்டாசி கலியிலேயே அதுக்கப்புறம் அல்லவோ பொங்கலை பத்தி நினைக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
அது சரிதான், இப்பமே சொன்னா தானே அவங்க ஒரு வழி பண்ணுவாங்க அப்படின்னு அவகாச அவசியத்தை எடுத்து சொல்றாங்க செல்லம்மா. அவ அவங்கன்னு சொன்னது கடை முதலாளியத்தான். தீபாவளிக்கு உங்க பாடு கவலை இல்லை, கடையில இருந்து வரும், இந்த வருஷம் எனக்கு என்னவா அப்படின்னு கேக்குறாங்க. எதுவும் உனக்கு பிடித்தமானதா பார்த்து எடுத்து போட்டா போச்சு, முதல்ல நீ எழுந்து தலையை தூக்கி உக்காரு அப்படின்னு சிரிக்கிறாரு பிரம்மநாயகம். வழி நெடுக அவளுக்கு எண்ணத்தை கணக்குல எழுதிவிட்டு எடுத்து கொண்டு வருவது, பழைய பாக்கியே தீரலையே, நாம மேலும் மேலும் கணக்கெட்டிக்கிட்டே போனா சம்மதிப்பாங்களா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே கடைக்குள்ள நுழையிறாரு. சோற்று பொட்டலத்தையும் மேல் வேட்டியையும் அவருக்கான இடத்துல வைக்கிறாரு. என்னடா பிரம்மநாயகம், ஏன் இத்தனி நாளிய யார் வந்து கடையை திறப்பாங்க அப்படின்னு கடை முதலாளி இவர்கிட்ட கேட்கிறாரு. சரி சரி, மேல போய் வடக்கு மூலையில இருக்கிற பனியன் கட்டை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இவரும் ஒரு ஜான் வயிற்றுக்காக பம்பரமா சுழல ஆரம்பிக்கிறாரு. இரவு ஒன்பது மணிக்கு முதலாளி கிட்ட தயங்கி தயங்கி தமக்கான தேவையை எடுத்து சொல்லி செல்லம்மாவுக்காக மூன்று சேலைகளை மேல் வேட்டியில முடிஞ்சுக்கிட்டு வீடு நோக்கி நடக்கிறாரு. நடைபடி அருகில சேலை மூட்டையை இறக்கி வச்சுட்டு வழக்கம் போல கதவு சந்துக்கிடையில விரலை விட்டு உள்தாழ லாவகமா திறக்கிறாரு. தெருவுல நாய் ஒண்ணு உறக்க கலக்கத்தோடு ஊளையிட்டு அழுவுது. அதோட ஏக்க குரல் அலை மேல அலையா மேலோங்கி மங்குது. பிரம்மநாயகம் பிள்ளை கதவை தள்ளி திறந்து உள்ள நுழையிறாரு. வீட்டுல விளக்கு எரியல, நாளியானதால உறங்கி இருப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிலைமாடத்துல இருக்கிற நெருப்பு பெட்டியை எடுத்து பக்கத்துல இருந்த சிம்னி விளக்கை ஏத்துறாரு. அதன் மங்கலான வெளிச்சம் அவருடைய உடலின் நிழல பூதாகரமா சுவர்ல நடமாட வைக்குது. முதல் கட்டை தாண்டி உள்ள நுழையிறாரு. செல்லம்மாள் புடவை துணியை விரித்து அது மேல இடது புறமா ஒரு கழித்து படுத்து கிடக்குறாங்க. அவங்க இருந்த நிலையை பார்த்த பிரம்மநாயகம் பிள்ளை இது தூக்கம் கிடையாதுன்னு உணர்ந்து முகத்துக்கு நேரா குனிந்து விளக்கை பிடித்து பார்க்கிறாரு. கண் ஏற செருகி இருக்கு, சுவாசம் மட்டும் மெல்லி இழை போல ஓடிட்டு இருக்கு. நிமிர்ந்து பின்புறமா புழக்கடைக்கு போறாரு. அப்படி போகும்போது அவருடைய பார்வை சமையல் கட்டுல விழுது. உணவெல்லாம் தயாரித்து வரிசையா அடுக்கி இருக்கு. அடுப்புல வெந்நீர் கொதிச்சுட்டு இருக்கு. சாவகாசமா கிணத்துல தண்ணீர் மொண்டு கை கால்களை சுத்தம் பண்ணிக்கிறாரு. திரும்பவும் உள்ள நுழைந்து அடுப்படியில இருந்த அகல் விளக்கு திரிய நிமிண்டி திருத்தி ஏத்துறாரு. பக்கத்துல இருந்த மாடத்துல இருந்து ஒரு சுக்கு துண்டையும் நெருப்பு பெட்டியையும் எடுத்துக்கிட்டு உள்கட்டுக்கு திரும்பவும் வராரு. சுவரின் பக்கத்துல இருந்த குத்து விளக்கை ஏற்றி வச்சுட்டு செல்லம்மாவுக்கு அருகில வந்து உட்காந்துக்கிறாரு. கையும் காலும் ஜில்லிட்டு இருக்கு. கற்பூர தைலத்தை உள்ளங்கையில ஊற்றி சூடு ஏறும்படி தேய்க்கிறாரு. கமறலான அந்த நெடிய மூக்கருகில் பிடிக்கிறாரு. பிரயோஜனம் இல்லை. கொஞ்சம் பதட்டத்தோட எண்ணெயை மூக்கின் மேலையும் கபோலத்திலையும் தடவுறாரு. பிறகு எழுந்து போய் கொதிக்கிற நீரை ஒரு பாத்திரத்துல எடுத்து வந்து கையில கால்ல நெஞ்சிலுமாக ஒற்றடம் கொடுக்கிறாரு. அதுலயும் பிரயோஜனம் இல்லை. சுக்கு துண்டை விளக்குல கரித்து புகைய மூக்கருகில் பிடிக்கிறாரு. முகம் ஒரு புறமா சாய்ந்து இருந்ததால மெதுவா அவளை புரட்டி மலர்த்தி படுக்க வைக்கிறாரு. மறுபடியும் சுக்கு புகைய மூக்கருகில் காட்டுறாரு. செல்லம்மா புகையை தவிர்க்க தலைய லேசா அசைக்கிறாங்க. உடலையே அதிர வைக்கிற அளவுக்கு ஒரு தும்மல் போட்டுட்டு மயக்கம் அடைகிறாங்க.
மறுபடியும் புகையை ஊதுறாரு. முனகி சிறு குழந்தை மாதிரி அழுதுகிட்டே தண்ணி அப்படின்னு கேட்குறாங்க. இந்தா வாயை கொஞ்சம் இப்படி திறந்துக்கோ. ஒரு சின்ன டம்ளர்ல வெந்நீர் எடுத்து வாயை நனைக்க முயற்சி செய்யும் போது பல் கிட்டிக்கிட்டு மயக்கம் அடைகிறாங்க. பிரம்மநாயகம் தான் அனுபவப்பட்ட சிகிச்சையை மறுபடியும் தொடங்குறாரு. செல்லம்மா சினுங்கிக்கிட்டே கண் விழிக்கிறாங்க. தாம் எங்கிருக்கிறோம்னு புரியாமலேயே பார்வை சுழலுது. நீங்க எப்ப வந்தீங்க? அம்மைய எங்க? உங்களுக்கு சமைச்சு வச்சுட்டு எத்தனை நாளைய காத்துட்டு இருப்பா அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மநாயகம் பிள்ளை இது மாதிரியான கேள்விகளுக்கு பதில் சொல்வதில் நிபுணர். கேள்விக்கு சரியான பதில் சொல்ல வேண்டும் என்பதில்லை, கேட்டதற்கு உரிய பதில் சொன்னால் போதும். திடீர்னு செல்லம்மாள் அவரோட கையை எட்டி பிடிச்சுக்கிட்டு, அம்மா அம்மா ஊருக்கு போயிடுவோம், அந்த துரோகி வந்தா புடிச்சு கட்டி போட்டுடுவான் துரோகி அப்படின்னு உச்ச ஸ்தாயில கத்திக்கிட்டு போறாங்க. பிரம்மநாயகம் பிள்ளை ஒரு துணியை எடுத்து குளிர்ந்த நீர்ல நனைச்சு நெற்றியில ஒற்ற வைக்கிறாரு. செல்லம்மா மறுபடியும் பிதற்ற ஆரம்பிக்கிறாங்க. எதிரில் இருக்கிறது யாருன்னு அவங்களுக்கு சரியா தெரியாததால, அம்மா அம்மா நீ எப்போ வந்த, தந்தி கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா இப்பதான் வந்த, தந்தி வந்துச்சு, உடம்புக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தாயாக நடிக்கிறாரு பிரம்மநாயகம் பிள்ளை. செல்லம்மாவுடைய தாய் இறந்து ஐந்து வருஷங்கள் ஆகுது. செல்லம்மாவுக்கு இது மாதிரியான பிதற்றல் வரும்போதெல்லாம் தன் தாய் உயிருடன் இருப்பதாக நினைச்சுப்பாங்க. அம்மா எனக்கு கொஞ்சம் தண்ணி தாரியாலா, இவங்க இப்படிதாம்மா என்னை போட்டுட்டு போட்டுட்டு கடைக்கு போயிடுதாங்க, நாம எப்போ ஊருக்கு போகலாம், என் கையையும் காலையும் யாரு கட்டி போட்டா, இனிமே நான் புடவையே கேட்கல, என்னை கட்டி போடாதீங்க, மெதுவாக நகது நகதே ஊருக்கு போயிடுதேன், ஐயோ என்னை விட்டுடுங்கண்ணா, நான் உங்களை என்ன செஞ்சேன், கொஞ்சம் அவுத்து விட மாட்டியலா, நான் எங்கள் அம்மையை பார்த்து போட்டு வந்துடுதேன், அப்புறம் என்ன கட்டி போட்டுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே செல்லம்மாள் மயக்கம் அடைகிறாங்க. வைத்தியரை போய் அழைச்சிட்டு வரலாம்னு நினைக்கிறாரு பிரம்மநாயகம். இவளை இப்படியே தனியா விட்டுட்டு எப்படி போகிறதுன்னு யோசிக்கிறாரு. கொஞ்ச தூரமா இருக்கு. மறுபடியும் சுக்கு புகையை காட்டுறாரு. நாடி மெதுவா ஓடிட்டு இருக்கு. செல்லம்மா செத்து போயிடுவாளோன்ற பயம் மனசுல லேசா ஊசலாடுது. அந்த பயத்துல மன உளைச்சலோ துக்கத்தின் வலியோ அவருக்கு இல்லை. எவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன பலன்ற மலைப்பு தான் இருக்கு. செல்லம்மா சினுங்கிக்கிட்டே ஒரு புறமா சாய்ந்து படுக்கிறாங்க. இப்போ சுவாசம் சரியா ஓடிட்டு இருக்கு. மயக்கத்திலிருந்து விடுபட்டு தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. பத்து நிமிஷம் கழியறதுக்குள்ளேயே செல்லம்மா விழிச்சுக்கிறாங்க. மேலெல்லாம் ஏன் நனைஞ்சிருக்குன்னு தடவி பாக்குறாங்க. தலையை வலிக்கிறது, மேலெல்லாம் பூட்டு பூட்டா வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா கண்ணை மூடிக்கிறாங்க. மனசு அலட்டிக்காம நிம்மதியா தூங்கு, காலையில எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்றாரு. நாக்க வரட்டுது தண்ணி அப்படின்னு எழுந்து உட்கார முயற்சி பண்றாங்க. எந்திரியாத விழ போற அப்படின்னு சொல்லிட்டு முதுக தாங்கியபடியே ஒரு டம்ளர்ல வெந்நீரை கொடுக்குறாரு. அதை தொட்டு பார்த்துட்டு இது வேணாம், பச்சை தண்ணி கொடுங்க, நாக்க வரட்டுதுன்னு சொல்றாங்க. பச்சை தண்ணி குடிக்கப்படாது, வெண்ணி தான் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் குளிர்ந்த தண்ணியை கொடுத்துட்டு மெதுவா படுக்க வைக்கிறாரு. சில வினாடிகள் கழிந்ததும், உங்களை தானே எப்போ வந்திய, சாப்பிட்டியலா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டாச்சு, நீ படுத்து தூங்கு, சும்மா உன்னை மாத்தி உன்னை நினைச்சுக்காத அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றது அவங்க காதுல விழல. ஏன்னா அவங்க மறுபடியும் தூங்கிட்டாங்க.
பிரம்மநாயகம் கோரப்பாய வாச பக்கமா எடுத்துட்டு வந்து விரிக்கிறாரு. முருகானு கொட்டாவியோட உட்காரும் போதே ஒரு கோழி கூவுது. உலகம் விழிச்சுக்குது. அவருக்கு கொஞ்சம் உடம்ப சாய்க்க இடம் கொடுக்கல. முழங்கால கட்டிக்கிட்டே உட்கார்ந்து பழைய நினைவுகளை நினைச்சு பாக்குறாரு. பொழுது விடிய ஆரம்பிச்சு கரிகாய் விற்பனை செய்யும் பெண்களோட சத்தம் கேக்குது. எழுந்து உள்ள போய் செல்லம்மாவை குனிந்து கவனிக்கிறாரு. நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. செல்லம்மா எழுந்ததும் வயிற்றுக்கு சுட சுட ஏதாவது கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு உள்கட்டுக்கு போய் அடுப்பை பற்ற வைத்துட்டு புழக்கடை பக்கமா போறாரு. திரும்பி வந்து முருகான்னு சொல்லிட்டு நெற்றி நிறைய விபூதியை இட்டுக்கிறாரு. செல்லம்மா எழுந்து உட்கார்ந்து தலையை கட்டிக்கிட்டு உள் பக்கமா ஏறிட்டு பாக்குறாங்க. இப்ப எப்படி இருக்கு, நல்லா தூங்கின போல அப்படின்னு சொல்றாரு பிரம்மநாயகம். மேலெல்லாம் அடிச்சு போட்டாப்புல பலகீனமா இருக்கு, பசிக்குது, சுட சுட ஏதாவது இருந்தா தேவலை அப்படின்னு சொல்றாங்க. அடுப்புல கருப்பட்டி காப்பி போட்டிருக்கேன், பல்ல தேய்ச்சி பிட்டு சாப்பிட்டா போகுது, பல் தேய்க்க வெண்ணி எடுத்து தரட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. வெண்ணி எடுத்து புறவாசல்ல வச்சிருங்க, நான் போய் தேய்ச்சிக்கிடுதே அப்படின்னு சொல்றாங்க. நல்ல கதையாவல்ல இருக்கு, நேத்து கிடந்த கிடப்ப மறந்து போனியா, நடமாடப்படாது அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு தான் என்ன வர வர அசிங்க கிசிங்க இல்லாம போகுது அப்படின்னு சொல்லிட்டு சுருட்டி வாரி கட்டிக்கிட்டு எழுந்துக்கிறாங்க. கால் தள்ளாடுது. மூச்சிரைத்து கொண்டே சுவர்ல கைகளை ஊன்றிக்கிறாங்க. பிரம்மநாயகம் சட்டென்று பாய்ந்து அவங்களோட தோள் பட்டையை பிடிச்சுக்கிறாரு. பையன் என்னைய புறவாசலுக்கு கொண்டு விட்டுடுங்க, பல்ல தேக்கட்டும், நிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. செல்லம்மாளின் விதண்டாவாதத்துக்கு போக்கு கொடுத்து கைத்தாங்களா புழக்கடையில கொண்டு போய் உட்கார வைக்கிறாரு. பல்ல தேய்ச்சிட்டு அங்கலாய் போட செல்லம்மா படுக்கையில வந்து படுக்கிறதுக்குள்ள உடல் தளர்ந்து போகுது. படுத்த உடனேயே கண்ணை மூடுறாங்க. பிரம்மநாயகம் காப்பி போட்டு எடுத்துட்டு வந்து பதமா இருக்க குடி, ஆறி போச்சுன்னு சொல்லாத அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவங்களால பதில் சொல்ல முடியாம கையை மறுத்துறாங்க. சில நிமிஷங்கள் கழிச்சு மெதுவா கண்ணை திறக்கிறாங்க. சிரமத்தோட கைகளை மெதுவா ஊன்றி எழுந்து உட்காடுறாங்க. டம்ளர்ல இருந்த காப்பியை தொட்டு பார்த்துட்டு, சூடே இல்லையே, அடுப்புல கங்கு கிடக்கா, கொஞ்சம் வச்சு எடுத்து வாருங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை அப்படியே வச்சிரு, வேற சூடா இருக்கு தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு டம்ளர்ல இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து தராரு. காப்பியை எடுத்து சாவகாசமா ஒவ்வொரு மிடராக குடிக்கிறாங்க செல்லம்மா. நீங்க எப்ப சாப்பிட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க. பழையது இருந்தது, ஒரு உருண்டை சாப்பிட்டேன், நீ காப்பியை சீக்கிரம் குடி, நேரமாகுது, வைத்தியனை போய் பார்த்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்றாரு. வைத்தியனை வேணாம், ஒண்ணும் வேணாம், எனக்கு என்ன இப்போ, வீணா காசை கரியாக்காதீங்க, புளிப்பா எதுவும் தின்னா தேவல, புளிச்ச தோசை மாவு இருந்துச்சே அதை என்ன பண்ணிய அப்படின்னு கேக்குறாங்க. புளிப்பாவது மண்ணாவது, காப்பியை குடிச்சுக்கிட்டு படுத்துரு, நான் வைத்தியனை கூட்டிட்டு வாரேன், நேத்து கிடந்த கிடப்பு மறந்து போச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துக்கிறாரு. அந்த காப்பியை வீணாக்காம சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க செல்லம்மா. ஒரு சித்த வைத்தியனை தேடி பிடிச்சு கூட்டிட்டு வராரு பிரம்மநாயகம். ரெண்டு பேரும் படுக்கை அறையில் நுழைந்த போது செல்லம்மாள் படுக்கை அறையில் இல்லை.
அடுப்பங்கரையில சுருன்னு தோசை சுடுற சத்தம் கேக்குது. வைத்தியரை பாய விரிச்சு உட்கார வச்சுட்டு என்னத்தை சொன்னாலும் காதுல ஏற மாட்டேங்கிறத, இன்னமும் என்ன சிறுபிள்ளையா அப்படின்னு குரல் கொடுத்துக்கிட்டே அடுப்பங்கரையில நுழையிறாரு. வேர்க்க விறுவிறுக்க செல்லம்மாள் தன்னோட சக்திக்கு மீறிய காரியத்துல ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. கை நடுக்கத்தால தோசை மாவு சிந்தி கிடந்தது. தட்டத்துல ஒரு தோசை கருகி போய் கிடந்தது. அடுத்த தோசை வாகா வரும்னு மிளகாய் பொடியையும் எண்ணெயையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு தோசை கல்லையே பார்த்துட்டு இருக்காங்க செல்லம்மா. அவரை ஏறிட்டு பார்த்து சிரிக்கிறாங்க. போதும் போதும் சிரிக்காத, வைத்தியர் வந்திருக்காரு எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கையை பிடிச்சு தூக்குறாரு. இதை கல்லை வெட்டி எடுத்து போட்டுட்டு வாரேனே அப்படின்னு சொல்றாங்க. நீ எந்திரின்னு சொல்லிக்கிட்டே தோசையோட சேர்த்து கல்லை அடுப்புல இருந்து அகற்றி வைக்கிறாரு. நீங்க போங்க நானே வாருதேன் அப்படின்னு சொல்லிட்டு உடைய சீர் செஞ்சுக்கிட்டு பின்தொடர்ந்து வந்து பாயில உட்கார்றாங்க. வைத்தியர் நாடியை சோதிக்கிறாரு. நாக்கை நீட்ட சொல்லி கவனிக்கிறாரு. இப்படி இருக்கிற போது நீங்க எந்திரிச்சு நடக்கவே கூடாது, உடம்பு இத்து போச்சு, தெகன சக்தியே இல்லையே, இன்னும் மூணு நாளைக்கு வெறும் பால் கஞ்சி தான் குடிக்கணும், உடம்புக்கு வலு வந்ததும் கொஞ்சம் மருந்து கொடுக்கலாம், காப்பியை கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைங்க, காலையிலயும் ராத்திரிலையும் பால் தான், மத்தியானமா கஞ்சி, படுக்கையை விட்டு எந்திரிக்கவே கூடாது. ஐயா மயக்கம் வந்தா இந்த செந்தூரத்தை தேனில குழப்பி நாக்குல தடவுங்க, இந்த தைலத்தை மூக்கு தண்டிலும் நெத்தி பொட்டிலும் தடவுங்க, நான் மூணு நாள் கழிச்சு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மருந்துக்காக ஒரு ரூபாயை கையில வாங்கிக்கிட்டு வெளியே போறாரு வைத்தியர். பார்த்து பார்த்து நல்ல வைத்தியனா தேடி பிடிச்சாந்திய, பால் கஞ்சி சாப்பிடணுமா? நான் என்ன காய்ச்சக்காரியா? உடம்புல பலகீனம் இருக்கிறத கண்டுபிடிக்க வைத்தியனா வரணும்? மனுஷன்னா மயக்கம் வர்றது இல்லையா? வந்தா வந்த வழியா போகுது அப்படின்னு சொல்றாங்க செல்லம்மா. இந்த சமயத்துல வெளிய ஐயா ஐயா அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. என்ன முனுசாமியா, உள்ளவா, ஏன் வரலன்னு கேட்டு விட்டாங்களா? வீட்டுல அம்மாவுக்கு உடம்புக்கு குணம் இல்லை, நேத்து தப்புனது மறுபிழப்பு, நாளைக்கு முடிஞ்சா வாரேன்னு சொல்லு. முனுசாமி நீ எனக்கு ஒரு காரியம் செய்றியா? அந்த எதிர் சரகத்துல ஒரு மாட்டு தொழுவம் இருக்கு பாரு, அங்க பால்கார நாயுடு கிட்ட நான் கொஞ்சம் கூப்பிட்டேன்னு கூட்டிக்கிட்டு வாயேன் அப்படின்னு அனுப்புறாரு. என் பேர்ல பழிய போட்டு கடைக்கு போகாம இருக்க வேணாம், போய் சம்பள பணத்தை வாங்கிட்டு வாருங்க அப்படின்னு செல்லம்மா சொல்றாங்க. அடட மறந்தே போயிட்டேன், நேத்து புடவை எடுத்தாந்து வச்சேன், உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாரு, வேண்டாததை கொடுத்து அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூட்டையை எடுத்து வந்து பிரிச்சு வைக்கிறாரு பிரம்மநாயகம். விடிய காலையிலேயே மூட்டையை பார்த்தேன், கேட்கணும்னு நினைச்சேன், மறந்தே போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே மூட்டையில இருந்த மூணு புடவைகளையும் புரட்டி புரட்டி பாக்குறாங்க செல்லம்மா. எனக்கு இந்த பச்சை தான் பிடிச்சிருக்கு, என்ன விலையா அப்படின்னு கேக்குறாங்க. அதை பத்தி உனக்கு என்ன, பிடிச்சதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பச்சை புடவையை எடுத்து அலுமாரியில வச்சுட்டு மற்ற இரண்டையும் மூட்டையா கட்டி சுவரோரத்துல வைக்கிறாரு. கண்ட கண்ட மேனைக்கு காசு செலவு பண்ணிப்புட்டு பின்னால கண்ணை தள்ளிக்கிட்டு நிக்காதிய, நான் இப்பமே சொல்லிவிட்டேன் அப்படின்னு கண்டிக்கிறாங்க செல்லம்மா.
வந்த பால்கார நாயுடு கிட்ட மூணு நாளைக்கு சுத்தமான பசும்பாலுக்கு ஏற்பாடு செய்யறாரு. கடை முதலாளி கிட்ட பதினஞ்சு ரூபாய் வாங்கிட்டு வரும்படி முனுசாமி கிட்ட சொல்றாரு. சேலை மூட்டைய கடையில சேர்க்கும்படி கொடுத்து விடுறாரு. அன்று பாயில் தலை சாய்த்ததிலிருந்தே செல்லம்மாவுக்கு உடம்பு ரொம்ப மோசமா போயிடுச்சு. ஜுரம் அதிகமாயிடுச்சு. மத்தியானம் அவங்க பக்கத்திலேயே இருந்து பணிவிடை செய்ததால அடுப்புல இருந்த பால் கஞ்சி பச மாதிரி ஆயிடுச்சு. அதனால அதுல கொஞ்சம் வெந்நீர் விட்டு செல்லம்மாவுக்கு கொடுக்க முயற்சி செய்யறாரு பிரம்மநாயகம். அதை குடிச்சதும் வாந்தி எடுத்துட்டாங்க. குமட்டல் நிக்கவே இல்லை. செல்லம்மா நினைச்சு நினைச்சு வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. உடல் தளர்வானதால மறுபடியும் பழைய கோளாறுகள் தலை தூக்க ஆரம்பிச்சிடுச்சு. பக்கத்துல உட்காந்து கையையும் காலையும் பிடிச்சு பிடிச்சு கை வலிச்சதுதான் மிச்சம். பகல் மூணு மணிக்கெல்லாம் சோர்வானதால செல்லம்மா மயங்கி கிடக்குறாங்க. செத்து போய் விடுவோமோ அப்படின்ற பயம் அவங்களுக்கு இருந்துட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு சமயமும் மூக்கும் கையும் இழுத்து வாங்க ஆரம்பிச்சுது. எனக்கு என்னவோ ஒரு மாதிரியா வருது, வேற ஒரு வைத்தியனை பார்த்தா தேவையில்ல அப்படின்னு சொல்றாங்க. உடம்பு தளர்ச்சியால இப்படி கிடக்கு, சொல்றபடி ஆடாம அசங்காம படுத்து கிடந்தா தானே, பயப்படாத எல்லாம் சரியா போகும் அப்படின்னு சொல்றாரு பிரம்மநாயகம். அவருக்கும் உள்ளுக்குள்ள கொஞ்சம் விபரீதமா படுறதால பால்காரன் வந்ததும் பாலை வாங்கி வச்சுட்டு வைத்தியரை கூட்டிட்டு வரணும்னு நினைக்கிறாரு. குணத்துரத்தைக்கு காகிதம் எழுதுடா அப்படின்னு கேட்டதுக்கு, எழுதி என்னத்துக்கு, அவங்களால இத்தா தூர தொலைக்கு தன்னந்தனியா வந்துக்கிட முடியுமா, கொஞ்சம் கருப்பட்டி காப்பி சுட சுட போட்டு தரியலா, இந்த வாந்தியாவது செத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிறாங்க. இந்த மாங்கொட்டு தொண்டை கொஞ்சம் வாயில வச்சுக்கோ, நான் காப்பி போட்டு தரேன் அப்படின்னு அடுப்பங்கரைக்கு போறாரு. அவர் அடுப்பை பிரித்து விட்டு அனல்ல கொஞ்சம் வெந்நீர் போடலாம்னு தவளை தண்ணியை அடுப்புல ஏற்றி வைக்கும் போது பால்காரன் வர்றான். கருப்பட்டி காப்பியை செல்லம்மா பக்கத்துல வச்சுட்டு பாலை காய்ச்சி ஒரு பாத்திரத்துல ஊற்றி வச்சுட்டு நான் போய் டாக்டரை கூட்டி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே புறப்படுறாரு. சுருக்க வந்து சேருங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு கண்களை திறக்காமலேயே சொல்றாங்க செல்லம்மா. ஏன்னா அவங்க அவ்வளோ தளர்ச்சியா இருக்காங்க. அவர் திரும்பி வரும்போது பொழுது போயிருந்தது. ஒரு டாக்டர் வீட்டு வாசல்ல ரொம்ப நேரமா காத்திருந்து அவர் வராததால தன்னுடைய நிலைமையையும் விலாசத்தையும் எழுதிட்டு உடனே வரும்படி கெஞ்சி ஒரு கடுதாசி எழுதி வச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வராரு. கதவு திறந்துட்டு உள்ள நுழைஞ்சதும் அவர் கண்ட காட்சி திடுக்கிடும்படி இருந்துச்சு. ஏன்னா செல்லம்மா முற்றத்துல மயங்கி கிடக்குறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குடிச்ச காப்பி வாந்தியா சிதறி கிடக்குது. அவசர அவசரமா விளக்கை ஏற்றி வச்சுட்டு வெந்நீரை எடுத்து வந்து அவங்க மேல சிதறி கிடந்த குமட்டல்களை கழுவி விடுறாரு. அவங்கள தூக்கிட்டு வந்து படுக்கையில படுக்க வைக்கிறாரு. சித்த வைத்தியர் கொடுத்துட்டு போன செந்தூரத்தை தேனில குழைத்து நாக்குல தடவுறாரு. மூக்குலையும் கை கால்கள்லையும் தைலத்தை தடவுறாரு. நினைவு அவங்களுக்கு வரவே இல்லை, மூச்சு மட்டும் இருக்கு. மறுபடியும் தைலத்தை தாராளமா உடல்ல தேய்த்து மயக்கத்தை தெளிய வைக்க முயற்சி பண்றாரு. அதே சமயத்துல வெளியே ஒரு ரிக்ஷா வந்து நிக்கிற சத்தம் கேக்குது. உள்ள யாரு அப்படின்னு குரல் கொடுத்துக்கிட்டே டாக்டர் உள்ள நுழையிறாரு. நல்ல சமயத்துல வந்தீங்க அப்படின்னு அவரை வரவேற்கிறார் பிரம்மநாயகம்.
செல்லம்மா பக்கத்துல உட்கார்ந்த டாக்டர் அவங்களோட கையை பிடித்து பாக்குறாரு. வாயை திறக்க முயற்சி பண்றாரு. பல் கிட்டிக்கிட்டு இருந்ததால அவரால முடியல. ஒரு நெருப்பு பெட்டி இருந்தா கொண்டு வாருங்க, ஊசி குத்தணும்னு சொல்றாரு. பிரம்மநாயகம் அருகில் மாடத்துல இருந்த நெருப்பு பெட்டியை மறந்துட்டு அடுப்பங்கரைக்கு ஓடுறாரு. அவர் வருவாருன்னு காத்துட்டு இருந்த டாக்டர் மேல பாக்குறாரு. அங்க மாடத்துல இருந்த நெருப்பு பெட்டி அவரோட கண்கள்ல படுது. எடுத்து ஸ்பிரிட் விளக்கை ஏற்றி மருந்து குத்துற ஊசிய நெருப்புல சுட வச்சு சுத்தப்படுத்துறாரு. கையில நெருப்பு பெட்டியோட அசடும் வேர்வையும் வழிய நின்று கொண்டிருந்த பிள்ளையிடம் இடது கைய விளக்கருகில் தூக்கி பிடிக்கும்படி சொல்றாரு. மருந்த குத்தி ஏத்துறாரு. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் செல்லம்மாவையே பார்த்துட்டு இருக்காங்க. செல்லம்மா சினுங்க ஆரம்பிக்கிறாங்க. டாக்டர் அவர் கொண்டு வந்த கருவிகளை பெட்டியில எடுத்து வைக்கிறாரு. சவுக்கார கட்டியில கையை கழுவிட்டு தூங்குறாங்க, எழுப்ப வேண்டாம், எழுந்தா பால் மட்டும் கொடுங்க, இந்த மாதிரி கேஸ்களை வீட்டுல வச்சிருக்க கூடாது, ஆஸ்பத்திரி தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பெட்டியை தூக்கிக்கிட்டு நடக்கிறாரு. இப்போ ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, எதுக்கும் நாளைக்கு காலையில எப்படி இருக்குன்னு என்கிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிக்ஷாக்காரனுக்கு நாலனா கொடுங்கன்னு சொல்றாரு. ரிக்ஷாவுக்கு நாலனா கொடுத்துட்டு உள்ள திரும்புறாரு பிரம்மநாயகம். செல்லம்மா தூங்கிட்டு இருக்காங்க. பிரம்மநாயகம் சத்தம் போடாம அவங்களோட பக்கத்துல உட்கார்ந்து அவங்களையே பார்த்துட்டு இருக்காரு. தொட்டா கண் விழிச்சுப்பாங்களோ அப்படின்ற பயமும் அவருக்கு இருந்ததால அவங்கள தொடாம இருக்காரு. அவங்களோட நெஞ்சுக்கு மேல ஒரு ஈ வந்து உட்காருது. மென்மையான துணியின் மேல அந்த ஈக்கு உட்கார மனசில்லாததால மறுபடியும் பறந்து அவங்க உள்ளங்கையில உட்காருது. அங்க உட்காரதும் அதுக்கு பிடிக்கல போல. அதனால கடைசியா அவங்க உதட்டு மேல வந்து உட்காருது. தூ தூ அப்படின்னு துப்பியபடியே உதட்ட புறங்கையால தேய்ச்சி விட்டபடியே கண் விழிச்சுக்கிறாங்க செல்லம்மா. கொஞ்ச நேரம் அவரையே உற்று பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லை, என்னை இப்படி போட்டுட்டு போயிட்டீங்களே அப்படின்னு கடிந்து கொள்றாங்க. நான் இல்லாத சமயத்துல நீ எந்திரிச்சு நடக்கலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்களோட கண்ணத்தை தடவி கொடுக்குறாரு. நான் செத்து தான் போவேன் போல இருக்கு, வீணா தடபுடல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் பேசாம இருந்துட்டு அம்மையை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு கண்ணை திறக்காமலேயே சொல்றாங்க. நாளைக்கு உடனே வரும்படி தந்தி கொடுத்துட்டா போச்சு, அதுக்கு என்ன பிரமாதம் அப்படின்னு சொல்றாரு பிரம்மநாயகம். அவருக்கு பயமா இருக்கு, நினைவு தடம் புரண்டு விட்டதோ அப்படின்னு யோசிக்கிறாரு. ம் துட்டை வீணாக்க வேணாம், கடுதாசு போட்டா போதும், அவ எங்க வரப்போறா, நாளைக்காவது நீங்க கடைக்கு போங்க அப்படின்னு சொல்றாங்க செல்லம்மா. நீ கொஞ்சம் மனசை அலட்டிக்காம படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கைப்பிடியில இருந்து தன்னோட வலது கையை விடுவிச்சு செல்லம்மாவின் நெற்றிய தடவி கொடுக்குறாரு. வலிக்குது, தாகமா இருக்கு, கொஞ்சம் வெண்ணி அப்படின்னு சொன்னவங்க கிட்ட வெண்ணி வயித்த பரட்டும், இப்பதானே வாந்தி எடுத்த அப்படின்னு சொல்றாரு. மெதுவா அவங்களோட கைகள் இரண்டையும் பிடிச்சுக்கிட்டே முகத்தையே பார்த்துட்டு இருக்காரு. செல்லம்மாவுக்கு காலையில இருந்தே முகப்பொலிவு மங்கி இருந்தது. உதடுகள் நீளம் படர்ந்து இருந்தது. அடிக்கடி வறட்சியை தவிர்க்க உதட்டை நக்கியபடி இருக்காங்க. நெஞ்சில என்னவோ படபடன்னு அடிக்குதுன்னு சொல்றாங்க. எல்லாம் தளர்ச்சி கோளாறு தான், பயப்படாதுன்னு சொல்லிட்டு நெஞ்சு தடவி கொடுக்குறாரு. கொஞ்சம் வினாடி கழிச்சு பசிக்குது பாலத்தாருங்க, நான் தூங்குதேன்னு சொல்றாங்க. இதோ எடுத்து வர்றேன்னு உள்ள ஓடி போறாரு பிரம்மநாயகம் பிள்ளை. பால் கெட்டு போயிருந்தது. அவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல.
மாடத்துல உலர்ந்து போன எலுமிச்சம்பழம் இருந்துச்சு. அதை எடுத்து வெந்நீர்ல பிழிந்து சக்கரை போட்டு கலக்கி எடுத்துட்டு வந்து அவங்க பக்கத்துல வச்சுட்டு உட்கார்ந்துக்கிறாரு. செல்லம்மா அப்படின்னு மெதுவா கூப்பிடுறாரு. பதில் இல்லை. மூச்சு நிதானமா வந்துட்டு இருக்கு. செல்லம்மா, பால் தரைஞ்சு போச்சு, பானகம் தரேன், குடிச்சு போட்டு தூங்கு அப்படின்னு சொல்றாரு. ஆகட்டும் என்பது போல அவங்க மெதுவா அசைறாங்க. சிறு டம்ளர்ல ஊற்றி மெதுவா வாயில ஊற்றுறாரு. இரண்டு மிடர் கொடுத்து விட்டு தலையை அசைக்கிறாங்க. ஏன் விளக்கன்னு கேக்குறாரு. விக்கலோடு உடல் குலுங்குது, நெஞ்சு விம்முது, கையும் காலும் வெட்டி வாங்குது. அதிர்ச்சி ஓய்ந்ததும் பிரம்மநாயகம் பானகத்தை கொடுக்குறாரு. அது இரண்டு புறமும் வழியுது. பாத்திரத்தை மெதுவா வைத்து விட்டு தொட்டு பாக்குறாரு. உடல் தான் இருக்கு. வைத்த கையை எடுக்காம சுவர்ல இருக்கிற தன்னோட நிழலை பாக்குறாரு. அந்த கைகள் செல்லம்மாவோட நெஞ்சை தோண்டி உயிரை பிடுங்குவதை போல காட்சி அளித்தது. சித்த வைத்தியன் கொடுத்த மருந்துல மிச்சம் இருந்ததை உடல்ல தேய்த்து பாக்குறாரு. இனிமேல் ஆவது ஒண்ணும் இல்லைன்னு தெரியுது. தவிட்டு ஒற்றடம் கொடுத்து பாக்குறாரு. அவரோட நெற்றியின் வியர்வை அந்த உடல்ல இருந்த கண்ணிமையில சொட்டுது. அரைக்கண் போட்டிருந்த அந்த கண்களை நன்றாக மூடுறாரு. காலை நிமித்தி வைத்து கிடத்துறாரு. கைகளை நெஞ்சின் மேல மடித்து வைக்கிறாரு. செல்லம்மாவோட உடல் பக்கத்துல உட்கார்ந்து இருந்தவருக்கு தளதளன்னு வெந்நீர் கொதிக்கும் சத்தம் கேக்குது. அங்கிருந்து எழுந்து போய் செல்லம்மா எப்பவும் குளிக்கும் பருவத்துக்கு பக்குவப்படுத்துறாரு. உடலை தூக்குறாரு. செல்லம்மா இவ்வளவு கனமில்லையே, என்னம்மா கணக்குறதுன்னு யோசனை பண்றாரு. தலை சரிந்து சரிந்து விழுந்துட்டு இருக்கு. கீழே உடலை உட்கார வச்சுட்டு தன்னோட முழங்கால சாட்சிக்கிறாரு. தவளை தண்ணீர் முழுவதையும் விட்டு குளிப்பாட்டுறாரு. மஞ்சள் இருக்கும் இடம் தெரியாததால அதுக்கு வசதி இல்லாம போயிடுது. மேல் துணியை வச்சு உடலை துவட்டுறாரு. மீண்டும் உடலை எடுத்துட்டு வந்து படுக்கையில கிடக்குறாரு. அவங்களுக்கென்று வாங்கின பச்சை புடவைய அந்த உடலை சுற்றி கட்டுறாரு. நெற்றியில விபூதியும் குங்குமமும் இடுறாரு. தலைமாட்டுல குத்து விளக்கை ஏற்றி வைக்கிறாரு. எப்பொழுதோ ஒரு சரஸ்வதி பூஜைக்கு வாங்கின சாம்பிராணி அவரோட ஞாபகத்துக்கு வருது. கனல் எடுத்துட்டு வந்து சாம்பிராணி பொடியை தூவுறாரு. செல்லம்மா உடம்புக்கு செய்ய வேண்டிய பவித்திரமான பணிவிடைகளை செய்து முடிச்சுட்டு அந்த உடலையே பார்த்துட்டு இருக்காரு. கூடத்துல மூச்சு திணறுவது போல இருந்ததால வெளிவாசலுக்கு வந்து தெருவில் இறங்கி நிக்கிறாரு. ஊசி காற்று அவரோட உடம்ப வருடுது. வானத்துல சிதறி கிடந்த நட்சத்திரங்கள்ல திரிசங்கு கிரக மண்டலம் அவர் கண்கள்ல படுது. அவருக்கு வான சாஸ்திரம் தெரியாது. பக்கத்துல ஐயான்னு கூப்பிடுறா முனுசாமி. முதலாளி கொடுத்தாங்கன்னு கையில இருந்த நோட்டுகளை நீட்டிக்கிட்டே அம்மாவுக்கு இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு கேக்குறான். அம்மா தவறி போயிட்டாங்க, நீ இந்த நோட்டை வச்சுக்கோ, ஒரு தந்தி எழுதி தரேன், அதை கொடுத்துப்புட்டு முதலாளி ஐயா வீட்டுல சொல்லு, வரும்போது சவரன் பண்றவனுக்கு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. நிதானமாகவே பேசுறாரு. குரல்ல உளைச்சல் இல்லாம இருக்கு. பிரம்மத்து போன முனுசாமி தந்தி கொடுக்க ஓடுறான். பிரம்மநாயகம் பிள்ளை உள்ள திரும்பி வந்து உட்கார்ந்து கனல்ல மீண்டும் கொஞ்சம் சாம்பிராணி பொடியை தூவுறாரு. அந்த ஈ மறுபடியும் உடலின் முகத்துல வட்டமிட்டுட்டு உட்காருது. பிரம்மநாயகம் பிள்ளை அதை உட்கார விடாம விசிறியால மெதுவா வீசிக்கிட்டே இருக்காரு. அதிகாலையில மனசுல வருத்தம் இல்லாம ஒப்பாரி வைக்கும் ஒரு பெண்ணோட அழுகையில வேஷம் தெரியுது. அந்த வேஷத்தை மறைக்க வெளியில இரட்டை சங்கு ஒப்பாரி வைக்குது. முற்றும்.